நிக்கிறவங்க மாட்டோட வர 5 பேர் மட்டும்தான் உள்ள வரணும். மாடு கையில வச்சு ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இலங்கிப்பட்டினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிங்கம்புலி பிரவீன் ராஜா சார்பாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்னாகாலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
M.குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு அய்யனார் காளியம்மன்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பனைக்குளம் டீக்கடை உரிமையாளர் 44 என்ற மகாலிங்கம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பனைக்குளம் டீ கடையினுடைய உரிமையாளர் 44 என்ற மகாலிங்கம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற
எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சுடரேற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய் கதற
பதத்தை கிளை வைத்து வலுவில் வா வைத்து கொம்பில் பதம் வைத்து இருவர் கைப்பற்றி ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க
அப்போ காயம்பட்டா கவனமா விளையாடணும். நம்பர் 04 கவனமா விளையாடுங்க. அப்ப சீட்டி அடியுங்க, வீரர்களாக படுத்துங்கள் உங்களது கரகோசை
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையர்க்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
இலங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்
சிங்கம்புலி பொன்றா
பிரவீன்ராஜ் சார்பாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர்
S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்னாகாளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடையணிந்து
கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
M.குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு அய்யனார் காளியம்மன்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
இப்படி முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா உட்காருங்க, இல்லைங்கிட்டு வந்துருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
இலங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கமொழி பிரவீன் ராஜா சார்பாக
மதுரை மாவட்டம் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர்
S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது
பெண்கள் உறவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண நம்ம சத்தம் தான். எங்க பாத்திரால ஜோரா சீட்டியனை கைதட்டு வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி.
அப்போ நம்பர் 04 நம்பர் 04 நீங்க இண்டிவிஜுவல் உட்கார கூடாது. அவங்க விரட்டி விழுந்து உட்கார்ந்ததுக்கு நீங்க இண்டிவிஜுவல் உட்கார்ந்து வித்தியாசம் இருக்கு. கவனம், சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இருவிழி ஆட்டமா
பழவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சிலை களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
இலங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கப்புலி பிரவீன் ராஜா சார்பாக
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில துணை தலைவர்
S.ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்ன காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கியம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியான சித்தாக்கூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிலிர்ப்பான 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டின் உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட கை தட்டுங்கள்.
அடியுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
Jallikattu புகழ் நாட்டார் மங்கலம் கூலு அம்பலம் நினைவாக நிசாந்த் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு
நம்பர் 04 வாங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சித்தாக்கூர் RK Pichaiyambalam சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நம்பர் 04.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்க மருந்து,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு லட்ச விதிமுறைகளுக்கு பின்பற்றுங்க. நீங்க இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனம் எடுத்துக்கோங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் நாட்டார் மங்கள கூழுவம்பலம் நினைவாக நிசாந்தம்பலம் சார்பாக 201, சித்தாக்கூர் RK Pichaiyambalam சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி மந்தக்கற்பணசாமி துணையோடு ராமுகாலை, மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை மாவீர சண்டியர் பவித்திர நினைவு கூட
எதிர்கொள்வதற்காக தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனைக்குளம் டீ கடையினுடைய உரிமையாளர் 44 என்ற மகாலிங்கம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர் அப்ப அப்ப எந்திரிச்சு அப்ப எந்திரிச்சு அப்ப நான் இருனே மாடு விரட்டி வச்சான்னு இருந்தாரு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
மாடு விரட்டி வந்து விடுவதற்கு என்ன பண்ண முடியும்? எந்திரிக்க சொல்றோம்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே. மாடு கிடக்கும் போது எப்படி எந்திரிப்பீங்க? மாடு நிக்கும் போது எப்படி எந்திரிப்பீங்க?
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது எப்ப இந்த மாட்டை அடையாளத்தை பிடிக்கூடாது, கவனம். சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு.
அப்ப குன்னத்தூர் டீமுக்கு அடுத்து நீங்க தவறி உட்கார்ந்து விழுந்தீங்கன்னா மாடு வெற்றி பெற. அப்ப இங்க வாங்க, மாட்டுக்காரன் இங்க வாங்க. அடுத்து தவறு பண்ணா மாடு வெற்றி வச்சிருங்க, கவனம். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்கள் காலையும்.